அனைவருக்கும் வணக்கம். பவானி, அக்ஷய லக்ன பத்ததி ஜோதிடர், கரூரிலிருந்து. இன்னைக்கு வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பார்த்த ஜாதகங்களில் ஒரு ஜாதகத்தில் படிப்பு சம்மந்தப்பட்ட கேள்வி வந்த ஒரு ஜாதகம். ஜாதகருடைய ALP லக்னம் பார்த்தீங்கன்னா Kanni லக்னம் போயிட்டுருக்கு. Kanni லக்னத்தில் அவருக்கு போயிட்டுருக்கிற நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க சூரியனுடைய நட்சத்திரம் உத்தர நட்சத்திரம் 2ஆம் பாதம் இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கு. சூரியன் வந்து லக்னத்துக்கு 12லேயே இருக்கார். படிப்பு சம்மந்தப்பட்ட கேள்வி வந்திருக்கு. ஸோ படிப்பு அப்படின்னு பார்க்கும்போது 2ஆம் பாவம் படிப்புன்னு எடுத்துப்போம். அப்படி பார்க்கும்போது Thulam, Thulam ஓட அதிபதி வந்து சுக்கிரன். சுக்கிரன் எங்கே இருக்காரு அப்படின்னு பார்த்தோம்னாக்க ALP லக்னத்துக்கு 8ஆம் இடத்துல இருக்கார். Mesham த்தில் சுக்கிரன் இருக்காரு. அவங்க வந்து கேட்ட கேள்வி வந்து படிப்பு வந்து மருத்துவம் சம்மந்தப்பட்ட படிப்பு படிக்கணும் பையனுக்கு, அதுதான் ஆசைப்படுறான் பையன் வந்து மருத்துவம் சார்ந்த படிப்பு தான் படிக்க ஆசைப்படுறான். நான் அப்பாவுமே ஒரு டாக்டர், ஸோ எங்களுக்கு வந்து மருத்துவம் தான் படிக்க வைக்கணும் பையனுக்கு அப்படின்ற ஒரு ஆசை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. பார்க்கும்போது நல்லா தான் இருக்குது. 2ஆம் அதிபதி வந்து லக்னத்துக்கு 8ல் இருக்கார், தாராளமாக மெடிசன் சம்மந்தப்பட்டது படிக்கலாம் அப்படின்னு சொல்லியாச்சு. அவங்க அடுத்து கேட்ட கேள்வி வந்துட்டு எங்களுக்கு வந்து கவுன்சிலிங்கில் கிடைக்குமா, ஏன்னா நாங்கள் கவுன்சிலிங்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம், கவுன்சிலிங்கில் எங்களுக்கு சீட் கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஸோ அப்போ நம்ம சொன்னது வந்து கவுன்சிலிங்கில் கண்டிப்பாக சீட் கிடைக்கும் உங்களுக்கு, ஆனால் கடைசி கட்டத்தில் தான் உங்களுக்கு வந்து கவுன்சிலிங்கில் சீட் கிடைக்கும் அப்படின்னு சொன்னோம். அவங்களும் வந்து கவுன்சிலிங்காக வெயிட் பண்ணாங்க. முதல் ரவுண்ட் கவுன்சிலிங் முடியுது, ரெண்டாவது ரவுண்ட் கவுன்சிலிங் முடியுது, சீட் கிடைக்கல எதிர்பார்த்த மாதிரி. இந்த பையனுக்கு வந்துட்டு என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவருடைய 3ஆம் அதிபதி வந்து செவ்வாய் இல்லைங்களா, லக்னத்துக்கு 3ஆம் அதிபதி செவ்வாய். அவருமே எங்கே இருக்காருன்னு கேட்டிங்கன்னா Mesham த்தில் 8ஆம் இடத்துல தான் இருக்கார். அப்ளை பண்ணுறதுல இந்த பையன் வந்து ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டா. அப்படி ஒரு தடவைக்கு 2 தடவை அப்ளை பண்ணதில் அங்கே போன 2 அப்ளிகேஷன் வந்து சப்மிட் ஆகலைன்னு நினச்சிட்டு மறுபடியும் அப்ளிகேஷன் போட்டிருக்காரு. ஸோ ஃபேக் அப்ளிகேஷன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க அப்ளிகேஷனை. ஸோ அப்ளிகேஷன் ப்ராப்ளம் வந்துச்சா, டாக்குமெண்ட் இஷ்யூஸ் எதுவும் வந்துச்சான்னு கேட்டதுக்கு அவங்க ஆமான்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்க கேட்டாங்க, இது எதுவும் பிரச்சனையாகி எதுவும் கோர்ட் கேஸ் அந்த மாதிரி போய் வருமா அப்படின்னு சொன்னதுக்கு, கோர்ட்டுக்கு போயிட்டு ஒரு ஆர்டர் வாங்கிட்டு வந்தீங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக கிடைக்கும் அப்படின்னு சொன்னதில் அவங்களும் கோர்ட்டுக்கு போயிட்டு இந்த மாதிரி தவறுதலாக 2 தடவை அப்ளை பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இதை கன்சிடர் பண்ணுங்க இவங்களோட அப்ளிகேஷனை அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட்லேருந்து ஆர்டர் வாங்கிட்டு வந்துட்டு கவுன்சிலிங் அட்டன் பண்ணுறாங்க. So final round of counselling. So இது கிடைக்கலன்னா அந்த பையன் ரொம்ப டிசப்பாயிண்ட் ஆயிடுவார், எப்படியாவது மெடிசன் சேர்ந்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. கடைசியில் என்ன ஆயிடுச்சுனாக்கா கவுன்சிலிங்கில் வந்து இவங்களோட அப்ளிகேஷனை அக்செப்ட் பண்ணிவிட்டு சீட்டும் கொடுத்துட்டாங்க. ஸோ இது ஏன் இவ்வளோ தூரம் நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, ALP ஜோதிடம் அப்படின்றது வந்து எந்த அளவுக்கு வந்து நமக்கு ரொம்ப தெளிவாக ரொம்ப அக்யூரேட்டாக இருக்கும் அப்படின்றதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு.
ஸோ எந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கலாம்? இப்போ சொல்கிற மாதிரி இப்போ டாக்குமெண்ட் இஷ்யூ ஆகுமா? படிப்பு சரியான படிப்பு தான் நம்ம சூஸ் பண்ணுறோமா? வேலை சரியான வேலையை தான் நம்ம தேர்ந்தெடுக்கிறோமா? இந்த மாதிரி நிறைய கேள்விகளோட தான் நம்ம வந்துட்ருக்கோம். அந்த வகையில் நீங்கள் ALP ஜோதிடம் படிக்கிறது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு சரியான டெசிஷன் எடுக்கிறதுக்கு. ALP கன்சல்டேஷன்ஸ் எடுத்துகிட்டு ஒரு விஷயத்தை முடிவு பண்ணினீங்கன்னா இன்னமுமே சிறப்பாக இருக்கும். டாக்டர் Podhuvudaimoorthy ஐயா வந்துட்டு இதை கண்டுபிடிச்சிருக்காங்க. அவங்க சொல்கிறது வந்து வீட்டுக்கு ஒரு ஜோதிடர் இருக்கணுன்றது தான் சாரோட எண்ணம். ஏன்னா நம்ம வாழ்க்கையை, நம்ம குடும்பத்தில் இருக்கவங்கள, நம்மளை சார்ந்தவங்களுக்கு நாம் முடிவெடுக்கிறது வந்து ரொம்ப சரியாக இருக்கும் இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி தான். ஸோ எல்லாருமே வந்துட்டு ஒரு சரியான ஜோதிடர் அணுகி வாழ்க்கையோட சிறப்பான டெசிஷன்ஸ், ஒரு படிப்பை தேர்ந்தெடுக்கிறதா இருக்கலாம், ஒரு வேலையை தேர்ந்தெடுக்கிறது, திருமணத்திற்கான நபர் யாராக இருந்தாலும் அவங்கள சரியான முறையில் தேர்ந்தெடுக்கிறதுக்கெல்லாம் வந்து ALP ஜோதிடம் ஒரு மிக துல்லியமான பலனை கொடுக்கும் அப்படின்றத இந்த இடத்துல தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.